அனைவருக்கும் வணக்கம். மிக மிக சிறப்பாக நடைபெற்று முடியும் தருவாயிலுள்ள மண்டல அளவிலான கணித பட்டதாரி ஆசிரியர்களுக்கான திறன்வளர்பயிற்சியில் கலந்து கொண்டுள்ள நமது திருநெல்வேலி மாவட்ட டயட் பிரின்சிபால் அவர்களே, நமது திண்டுக்கல் மாவட்ட ஒட்டன்சத்திர டயட் விரிவுரை விரிவுரையாளர்களே மற்றும் மாவட்டங்களில் வந்து கொண்டிருக்கின்ற வந்திருக்கின்ற வட்டார வளமைய பயிற்றுநர்களே, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற கணித பட்டதாரி ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எதை தேடுகின்றோமோ அது நம்மை தேடும். நாம் எதை தேடுகின்றோமோ அது நம்மை தேடும். அது நபராக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அனுபவமாக இருக்கலாம், ஏன் கணிதமாக கூட இருக்கலாம். நாம் தேடுகின்ற கணிதம் நம்மை தேடி தேர்ந்தெடுத்து திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்தும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தும் திருநெல்வேலிக்கு இந்த சிறப்பான பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்து நம்மளை கலந்து கொள்ள செய்துள்ளது. இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய ஐந்து நாட்கள் பயிற்சியானது மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த பயிற்சியானது பல்மீரா ஹோட்டல் திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருகில் அமைந்து உள்ளது. இந்த ஏற்பாடுகள் செய்து கொடுத்த இந்த ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் நமது திருநெல்வேலி மாவட்ட டயட் பிரின்சிபால் திருமதி கோல்டா கிரேனா ராஜாத்தி அவர்களுக்கும் மற்றும் நமது ஒட்டன்சத்திர விரிவுரையாளர் டாக்டர் ஜாவித் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவங்க தான் இவ்வளோ தூரம் ஏற்பாடு செஞ்சு இந்த மாதிரி ஒரு அருமையான சூழலை நம்மளை கலந்து கொள்ள செஞ்சாங்க. மனிதனுடைய மிகப்பெரிய சொத்து நம்ம சேர்த்து வைக்கிறதுல மிகப்பெரிய சொத்துன்னு சொல்ல முடியுமா? நினைவுகள். அந்த நினைவுகள் நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த நினைவுகள் நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த நினைவுகள் நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்னா கம்யூனிகேஷன் அண்ட் கான்டாக்ட் மூலமாக தான் நம்ம அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி மிகப்பெரிய அறிமுகங்களையும் புது புது நபர்களையும் நண்பர்களையும் தோழர்களையும் சந்திக்கிறதுக்கு இந்த ஒரு பயிற்சியானது மிகச்சிறந்த வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு நான் இங்கே இருந்த ஆர்பிஸ் அனைவருக்குமே, நமது நிர்வாகத்துக்குமே, நமது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கும், அது மட்டும் இல்லாத எஸ்சிஆர்டிக்கும், தமிழ்நாடு எஸ்சிஆர்டிக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கிற ஆர்பிஸ் அனைவருமே இங்கே இருந்த கணித ஆசிரியர்களை மிக அன்பாகவும் கருணையாகவும் ரொம்ப கைண்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க. யாருமே கடுமையாக நடந்துக்கல, ஜாலியாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஆர்பியோட வகுப்பறை சொன்னால் மிக ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே நடத்துனாங்க. நம்ம ஈஸ்வரவேலு சார் தானே எங்களுக்கு முதல் ஆரம்பி ஆரம்பிச்சாரு முக்கோணவியல. அவர் புன்சிரிப்பை கடைசி வரைக்கும் நிறுத்தவே இல்லை. இப்போ கூட புன்சிரிப்போட தான் இருக்கார். அவர் புன்சிரிப்போட ஆரம்பிச்சு இந்த முடிகிற தருவாயில் கூட அவர் அருமையாக அந்த பயிற்சியை எங்களுக்கு கொடுத்தாரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக நமது ராமர் சார், ஆர்எம் சார், அவர் எப்பயுமே புத்தகங்களை பற்றி அதிகமாக சொல்லிக்கிட்டே இருந்தார். சிரிப்பு மிகச்சிறிய எப்படி சந்தோஷமா இருக்கிறது, எப்படி மாணவர்கள்ட்ட நடந்துக்கிறத பற்றி அருமையாக சொன்னார். அந்த சிரிப்பு விளையாட்டு உயிரெழுத்துக்கள் ஆ ஹா ஹா ஆ ஹா ஹா அப்படின்றத மாதிரி சொன்னார். அதே மாதிரி அவரது வகுப்பறையுமே எப்பொழுதுமே சிறு சிறு விளையாட்டுகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது நமது மதுரை மாவட்டத்தை சேர்ந்த கணித விரிவுரையாளர், டி கல்லுப்பட்டி கணித விரிவுரையாளர் அன்புராஜா சார். நடைமுறை சிக்கல் நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறேன் அப்படிங்கிறத நம்மளுக்கு புதுசாக அதை சொல்லி கொடுத்தாரு. அவரது வாழ்க்கை முறையில் எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிறத மிகச் சிறப்பாக சொன்னார். அவரது வகுப்புறையும் எப்போதுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சிரிப்புடன் இருந்துச்சு. அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிகச் சிறப்பாக நடத்தினார். அதே போல எங்களை மண்ணின் மைந்தர், திண்டுக்கல் மண்ணின் மைந்தர் அன்பரசு, மிக மிக திறமைசாலி. எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் எவ்வளவு சுருக்கமாக சொல்லணுமோ சொல்லி முடிச்சிடுறாரு. அவர் சொன்ன ஒரு சின்ன பாயிண்ட் என்னன்னா, maths teacher is a mega cognitive personalities. அதே மாதிரி முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உருவம் முக்கோணம் என்பதை சின்ன எவ்வளவு பெரிய விஷயங்களையும் சிம்ம சிம்பிளா சொல்லி கொடுக்கறதுல மிக திறமைசாலி. அவருக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நமது டாக்டர் ஜெயக்குமார் சார் எங்களது இன்னல்களை தெளிவா சொன்னாரு. எங்க கிளாஸ்ல வந்து பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நடத்துறப்ப எங்க பள்ளிக்கூடத்துல எங்களுக்குரிய இன்னல்களை, நடைமுறை சிக்கல்களை அவர் அனுபவிச்சதை நாங்க அனுபவிச்ச மாதிரி தெளிவாவே சொன்னார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல எப்படி நடக்குது, பத்தாம் வகுப்பு மாணவர்களை எப்படி கையாள்வது, அது மட்டும் இல்லாம அந்த மாணவர்களை ஆறாம் வகுப்புல இருந்து எப்படி கொண்டு வர்றதுன்னு மிக மிக சிறப்பா எங்கள்ல ஒருவராக இருந்து எங்களுக்கு பாடம் நடத்தினாரு. அவருக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி காலனி படத்துல aerial kit box, aerial maths kit இதெல்லாம் அதிகமா சொல்லி கொடுத்தாரு. செயல்வழி கற்றல் இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. டாக்டர் ஜெயக்குமார் சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நமது சந்திரசேகர் சார், உண்மையிலே சார் அவரு தான் சார் ஒரு அதாவது பொறுமையின் சிகரம்னா நம்ம சந்திரசேகர் சார் தான். ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணார் சார். எல்லாத்துட்டையுமே ஹேண்டில் சார் பேசுங்க, அதை சொல்லுங்க, இதை சொல்லுங்கன்னு எங்களை ஒரு அதாவது எவ்வளவுதான் எரியிற விளக்கா இருந்தாலும் தூண்டுகோல் தேவைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக சந்திரசேகர் சார் மதுரை மாவட்டம் வட்டார வளமைய பயிற்றுனர் மிகச் சிறப்பாக எங்களை வழி நடத்தினாரு. இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த இந்த பள்ளி கல்வித்துறைக்கும் எஸ்சிஆர்டிக்கும் நமது திருநெல்வேலி மாவட்ட டயட் பிரின்சிபாலுக்கும், அதே மாதிரி நமக்கு வந்து கருத்துக்களை சொன்ன திருநெல்வேலி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும், எங்கள் மண்ணின் மைந்தர் திரு டாக்டர் டாவி தாவித் அவர்கள் மிகச் சிறப்பா ஒவ்வொரு தடவையும் எப்படி நடந்துக்கணும், பள்ளிக்கூடத்தில் எப்படி நடந்துக்கணும், இங்கே எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு ச நம்ம டைனிங் ஹால் எப்படி நடந்துக்கணும், எப்போ டயட்டுக்கு வரணும்னு சொல்லி மிக அருமையா எங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹைண்டாக ஹேண்டில் பண்ணாரு. அவருக்கு இந்த தருணத்தில் நாங்கள் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நமது பல்மிரா ஹோட்டல் இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்க பல்மிரா ஹோட்டல் வந்து அருமையாக இருந்துச்சுங்க. நாங்கள் என்னமோ ஏதோ நினச்சி நாங்கள் வர்றப்ப கடுமையான புயல், சூறாவளி அது மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே குளு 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 குளுன்னு இருந்துச்சு. ஏசி எப்போ பார்த்தாலும் ஏசி, சளி பிடிச்சிக்கிச்சு எங்களுக்கு. அது இல்லாமல் இப்போ மதிய நேரத்தில் ஒரு ஐஸ்கிரீம் வச்சு விட்டாங்க, இன்னும் குளு குளுனாங்க, போகிறப்ப சந்தோஷமா போங்க அப்படின்ற மாதிரி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த பல்மிரா ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் மேனேஜர் ஹரி அவர்களுக்கும், அதே மாதிரி நாங்கள் சாப்பிட்டு வீட்டில நாங்கள் தான் பிளேட்டு கழுவுவோம், பாத்திரமெல்லாம் நாங்கள் தான் கழுவுவோம். அந்த வேலையை நீங்கள் இங்கே செய்யக்கூடாதுன்னு சமையலறை ஊழியர்கள் அவர்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நான் வந்தோடனே என்னை வந்து யார் சார் நீங்கள், நீங்கள் யார் சார் அப்படின்னு விசாரிச்சது நம்ம எங்களது திண்டுக்கல் மாவட்டத்தோட விரிவுரையாளர் முருகன் சார். அவரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார், எப்படி நடந்துக்கணும், எங்கெங்கே போகணும் எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி நமது அலுவலக நண்பர்கள் அல்லிமுத்து சாரும் ஒவ்வொரு தடவையும் அட்டண்டன்ஸ் கையெழுத்து வாங்குறப்ப தெளிவாகவே வாங்கிட்டார், யாரும் விடுபடலை. சார் நீங்கள் போர்டில் வந்து எப்படி கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டாரு. அதே மாதிரி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்தும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தும் வந்து கலந்து கொண்டுள்ள ஆண் கணித பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பெண் கணித பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லா ஃப்ரீயாக பழகுனாங்க, யாருமே கடுமையாக நடந்துக்கல, நல்லா ஜாலியாக. அதேமாரி இந்த எங்களோட நண்பர்களும் சரி, புதுக்கோட்டை மாவட்ட நண்பர்களும் சரி, சார் முதற்கொண்டு சார் முதற்கொண்டு எங்களுக்கு நல்லா ஒரு வழிகாட்டி அதிகமாக இருந்தாங்க. இப்போ சார் இப்போ போய் சால்வை எடுத்து வர்றது கூட கூட புதுக்கோட்டை மாவட்டத்துக்காரங்க மூலமாக தான் நாங்கள் ரெண்டு பேரும் போய் சால்வை எடுத்து வந்தோம். அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் யாருக்காவது விடுபட்டிருந்தா அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த திருநெல்வேலி மாவட்ட டயட் பிரின்சிபல் கோல்டா கிரேனா ராஜாத்தி அவர்கள், சொந்த மண்ணி அப்படின்னாங்க பாருங்க திருநெல்வேலி பாஷையில. நாங்கள் அருமையா இருந்துச்சு. பக்கத்து எங்க பக்கத்து வீட்டில் வந்து திருநெல்வேலிக்காரங்க தான் இருக்காங்க. அவங்க குரலை கேட்கறதுக்கே அருமையா இருக்கு மேடம். நாங்கள் கோயம்புத்தூர் பாஷை தான் நாங்கள் பேசுவோம், ஆனால் மேடத்தோட பாஷை இங்கே வந்து கேட்குறப்ப அருமையா இருந்துச்சு. எல்லா மக்களுமே எங்களோட அருமையாக பழகுனாங்க. இன்னொரு விஷயம், இந்த வாய்ப்பு நாங்கள் சாதாரண ஒரு குடும்பத்தோட வந்திருந்தா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்போம். ஆனால் ஐந்து நாட்களுமே எங்களுக்கு தங்குவதற்கும் உண்பதற்கும் உறை உறைவிடமா உண்டு உறைவிட பயிற்சி கொடுத்த இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் அனைவரும் கொஞ்சம் வேகமாக கிளம்புனால அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஒரு சின்ன தகவல், எல்லாருமே குரூப்பில் அவங்கவுங்க பேரை போட்டு செல் நம்பரை போட்டுருங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு போட்டுருங்க. நாங்கள் ஏதாவது ஒன்றா கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வசதியாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. உங்கள் ஸ்கூலில் உங்கள் name, school name, cell number கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிங்க. Thank you. அனைவருக்கும் நன்றி.